சதுர்த்திக்காக ஒரு சூப்பரான பதிவு போட்டிருந்தோம். ஒரு காம்போ ஆஃபர் விநாயகர். அது நிறைய பீசஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆகி மறுபடியும் ஆர்டர் பண்ணி வர வச்சு எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். மறுபடியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு விநாயகர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம சிருஷ்டி ஒளிக்கு சூப்பரான ஒரு விநாயகர் வந்திருக்காரு.
ஸோ இந்த விழாவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியிலேருந்து ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கணுன்றதுக்காக நாலு பொருட்கள் சேர்த்த ஒரு காம்போல அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளி காயின் வந்து ஃப்ரீயாக செல்வமத்துக்கு குறை இருக்கக்கூடாது அப்படின்றனால லக்ஷ்மி தேங்காய் கொடுத்தோம். இது நல்லாவே மூவ்மெண்ட் ஆச்சு. நம்ம மறுபடியும் ஸ்டாக் அவுட் ஆகி மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி மறுபடியும் பூஜை பண்ணி மறுபடியும் இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னமும் கேட்டு ஆதி முதல் கணபதி கணபதின்னு உருவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தலையோட வந்தா ஆஹ் முன்னாடி அந்த அந்த தலைக்கான ஒரு மந்திரத்தை உபதேச மந்திரத்தை தொடர்ந்து ஜபிச்சு அதன் மூலியமா இதுக்கு நம்ம உயிர் கொடுத்துருக்கோம்.
விநாயகரா வரத்துக்கு ஆ பண்ணி
மறுபடியும் இப்போ இதை வந்து அந்த நெகட்டிவ் வைப்ஸ் ஃபுல்லா இழுக்கிறதுக்கு அதுக்காக தான் துதிக்கை மட்டும்தான் இருக்கும், தும்பிக்கை மட்டும்.
ம் ம் ம்
அந்த தும்பிக்கையில நம்ம நம்பிக்கையோட அதுல சேர்க்கணும்.
செய்யணும். கரெக்ட். தோஷங்கள் எல்லாத்தையுமே எடுத்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை உங்க வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய விநாயகர் தான் இவர். ஸோ இந்த விநாயகர்
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு சூப்பரான பதிவு போட்டிருந்தோம். ஒரு காம்போ ஆஃபர் விநாயகர். அது நிறைய பீசஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆகி மறுபடியும் ஆர்டர் பண்ணி வர வச்சு எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். மறுபடியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு விநாயகர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம சிருஷ்டி ஒளிக்கு சூப்பரான ஒரு விநாயகர் வந்திருக்காரு. அவருடைய தன்மை என்ன, தாத்பரியம் என்ன, அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நீங்க வாங்குனீங்க இல்லையா, அவங்களும் இந்த விநாயகரை வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான விநாயகர் இப்ப நம்ம சிருஷ்டி ஒளிக்கு வந்திருக்காரு. அதை பத்தின முழு விவரங்களுக்காக தான் இந்த பதிவு. சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கே?
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
சிறப்பு. சொல்லுங்க ஜி, நம்ம வந்து முதல்ல அந்த விநாயகர் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து புக் பண்ணாங்க. இப்போ இப்ப கூட நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம், கால்ஸ் வந்துட்டு இருக்கு, நேர்ல வந்து இதோ என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த விநாயகர் வந்திருக்காரு. ஸோ இவரை பத்தின விஷயங்கள் என்ன, இவருடைய தன்மை என்ன, அந்த ஸ்டோரி என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ எப்போ அக்கா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை பார்த்துட்டு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களோட நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்கள் வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடை நடத்த அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் இங்க முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட வந்து யார் ஒருத்தர் பொருள் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அவங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அரிய வாய்ப்பையும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ காலையில பத்து மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும். வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நம்மளோட ஷாப் விடுமுறையா இருக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது எல்லாராலையுமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழா. ஸோ இந்த விழாவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியிலேருந்து ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கணுன்றதுக்காக நாலு பொருட்கள் சேர்த்த ஒரு காம்போல அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளி காயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தோம்.
ஆமா, ஆமா.
ஸோ இந்த வெள்ளி காயின் அப்படின்னும் பொழுது சுக்கிரனை குறிக்கும். அதில் வலம்புரி விநாய வலம்புரி காய், இடம்புரி காய், இந்த ரெண்டு காய்களை சித்தர் குறிப்புல இருந்து சித்தர் வழியில எடுக்கப்பட்ட அந்த விஷயத்த குருவே மந்திரத்தை சொல்லி வாயில துணியை கட்டி எச்சில் விழுங்காம விரதம் இருந்து பக்தி சிரத்தையா அவங்க கட்டி கொடுத்த அந்த பொருள் மூலியமா வீட்டுல இருக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷனையும் குலதெய்வத்தையும் நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில போகாம என்னன்னைக்கும் நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்யறதுக்கான ஒரு வழிகளை பண்ணோம். அதே போல நாரியல் கணேஷ் கொடுத்தோம், தேங்காய் விநாயகர், எப்பேற்பட்ட திஷ்டி தோஷத்துங்களும் எடுக்கக்கூடிய கலை வல்ல அப்படின்றதுக்காக நம்ம நாரியல் கணேஷ் கொடுத்தோம்.
ம், ம்.
அதே போல வீட்டுல செல்வமத்துக்கு குறை இருக்கக்கூடாது அப்படின்றனால லக்ஷ்மி தேங்காய் கொடுத்தோம். இது நல்லாவே மூவ்மெண்ட் ஆச்சு.
ம்.
நம்ம மறுபடியும் ஸ்டாக் அவுட் ஆகி மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி மறுபடியும் பூஜை பண்ணி மறுபடியும் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ அதுலேயே இன்னொரு வெரைட்டி ஒரு டைப் இருக்குன்னு சொல்லி அதையும் காட்டி அதுவுமே மூவ்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்கு.
ம்.
ஸோ இந்த நிலையில என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஏன்னா சிவபெருமான் நினைச்ச நேரத்துல ஒரு அம்பாளோட இடத்துக்கு எந்த இடத்துக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு ஆஹ் வலிமையா இருந்தாரு.
ம், ம். வல்லமை. ஆமா.
அவரை யாரையும் தடுக்க முடியல. ஏன்னா அம்பாளோட கணவர் இவரு, அவரை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி பூத கணங்கள்ல இருந்து எல்லாமே அம்பாளே வந்து சொல்றா, ஆஹ் யாருமே உள்ள அனுமதிக்காத, நான் உள்ள இருக்க போறேன், கொஞ்ச நேரம் நான் தனிமையில இருக்க போறேன் அப்படின்னு சொன்னா கூட சிவபெருமான் வந்து எல்லாரும் ஒதுங்கிடுறாங்க, அவரை வந்து வழி விட்டுறாங்க.
ம். ம், ம்.
அப்ப அம்பாளுக்கு ரொம்ப வேதனை. ஒரு பிரைவசி அப்படி, அதாவது வாழ்க்கையில பிரைவசி அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன தனிமையா கொஞ்சம் விடுங்க, நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
எதனாலனா தனிமைன்றது நிறைய விஷயங்களை நமக்கு இது பண்ணும். ஸோ அந்த பிரைவசி இல்லைன்னு அம்பாள் என்ன பண்றான்னா, எல்லா ஆட்களும் சிவனால நியமிக்கப்பட்ட ஆட்கள்ன்றனால சிவன் சொல்றதுதான் கேட்பாங்க, நம்மளா ஒரு ஆளை நியமிக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா சக்தி இல்லையே சிவம் இல்லை.
ம், ம். சிவம் இல்லை. ம்.
அப்ப அந்த சக்தியா இருக்கக்கூடிய நம்மளால ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவளோட குளியர் அறையில என்ன பண்றான்னா, அம்பாள் மஞ்சள் எடுத்து உடம்பு முழுக்க பூசுறா. அந்த பூசின மஞ்சளோட சேர்ந்து அந்த அழுக்க பிடிச்சு வச்சரா, அதுதான் பிள்ளையாரா வர்றாரு.
ம்.
ஸோ பிள்ளையாரா வந்தோடனே, நீ என்னோட குழந்தைப்பா, எனக்கு பாதுகாப்பா நீ வெளியில நில்ல, அம்மா போய் உள்ள ஸ்தானம் பண்ணிட்டு வரேன், குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இவர் யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு நிக்கிறாரு. அப்ப முதல்ல நந்தியம்பெருமான் வர்றாரு. நந்தியம்பெருமான் கிட்ட சொல்றாரு, நீ எங்க அம்மா உள்ள இருக்காங்க, எங்க அம்மா யாரும் அனுமதிக்க கூடாது, இல்ல சிவபெருமான் வந்து பார்க்கணும், யாரா இருந்தாலும் வர முடியாதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு திருத்தி விட்டுறாரு. அவர் போய் சொல்றாரு, ஏதோ ஒரு பையன் வந்து ஒன்னு நிக்கிறது, எவ்வளவு சொன்னாலும் அந்த பையன் கேட்க மாட்டேங்குது, அடாவரித்தனம் பண்ணுது, நீங்களே போங்க அப்படின்றாரு.
ம், ம். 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 ம்.
பூத கணக்களை அனுப்புறாரு.
ம், ம்.
குழந்தைய இது பண்ணவ நீ நந்தி உனக்கு எப்படிதான் எதனா பண்ணிட்டு இருப்ப, நீ இப்ப பூத கணக்களை அனுப்புறாரு.
ம். ம்.
ஓ, எவ்வளவு பேர் அனுப்புனாலுமே இவர் தடுத்து நிறுத்துறாரு. ஏன்னா சக்தியோட அம்சம் தான் விநாயகர்.
ம். ம், ம்.
தடுத்து நிறுத்தார். சிவபெருமானுக்கு கோவம் வந்து நீங்களாம் வேஸ்ட், ஒரு குழந்தைய இருக்கிறது கூட சமாளிக்க தரலன்னு சொல்லி நேர்ல போறாரு.
ம்.
நேர்ல போன சிவபெருமான் என்ன பண்றாரு, நீ பட்டு இல்ல செல்ல இல்ல, நான் தான்ப்பா உன்னோட அப்பா, நான் தான் உங்க அம்மா பார்க்க தான் வந்திருக்கேன்.
ம்.
அம்மா சொல்லாம யாரையும் அனு- ஏன்னா இதுலதான் அப்பப்ப சொல்லுவேன், அம்மா சொன்னாதான் அப்பா.
அனுமதிக்க மாட்டேன். ம். ம்.
ஏன்னா அம்பாள் உருவாக்கி யாரையும் உள்ள விடாதன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஆமா.
அப்பா வந்தா உள்ள விடுன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அந்த குழந்தை உள்ள விட்டுருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்படி உள்ள விடலை. எவ்வளவோ ட்ரை பண்றாரு, எவ்வளவோ சமாதானப்படுத்துறாரு, எவ்வளவோ இது பண்றாரு. ஏன்னா பாக்குறதுக்கு அப்படியே சக்தியின் வடிவமா இருக்காரு விநாயகர், அவ்வளோ அழகா தேஜஸா இருக்காரு.
ம். ம்.
எவ்வளவு சொல்லியும் கேட்கல. ஒரு கட்டத்துல கோபத்தோட உச்ச போய் நம்ம கூட என்ன பண்ணுவோம்னா, நம்ம குழந்தை மேல அதீத பாசம் வச்சிருப்போம். ஒரு கட்டத்துல சொல் பேச்சு கேட்கலன்னா நம்ம கண்மூடித்தனமா அடிப்போம் இல்லையா, அதே மாதிரி திரிசூலத்தை எடுத்து கொடுத்திடுறாரு.
நடிச்சிரும். ம்.
தலை துண்டா போயிடுது.
ம். ம்.
உடனே அம்பாள் ஓடி வந்து கதறா, ஐயோ என் குழந்தை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களுக்கு அவ்வளோ என்ன ஆத்திரம், ஒரு பச்சை குழந்தை மேல இவ்வளோ ஆத்திரத்தை காட்டுறதுக்கு தகுமா, அது என்ன பெரிய ஆளா, எதிர்த்து நின்றா வந்து சண்டை போட்டு இது பண்றதுக்கு, ஏன் அதை சொல்லி புரிய எவ்வளவோ சொன்னேன் கேட்கல சக்தி அப்படி இப்படின்றாரு.
ம். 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 ம்.
ஆனாலும் சமாதானப்படுத்த, எப்பயுமே இந்த மனைவியை சமாதானப்படுத்துறது ஒரு பெரிய கஷ்டம்.
பெரும் வேல. ம்.
அந்த மாதிரி சிவபெருமான் சமாதானப்படுத்தும் பொழுது இப்ப போயிடுச்சே எப்படி வர, கண்டிப்பா வர வைக்க முடியும் அப்படின்னும் பொழுது அந்த பூதகணங்கள் தேவகணங்கள் எல்லாம் கூப்பிட்டு இந்த இடத்தை இப்படியே வடக்கு நோக்கி போ.
ம். ம். ம்.
அந்த வடக்கு நோக்கி போகும்போது வட திசையா எந்த உயிரினம் படுத்திருக்கோ அந்த உயிரினத்தோட தலையை மட்டும் வெட்டி எடுத்துருவா.
ம். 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 ம்.
வெட்டப்பட்ட தலை ஒண்ணும் சேர்க்க முடியாது.
ம்.
அதனால விநாயகரோட தலை என்னைக்கும் ஒண்ணும் சேராது.
வராது. ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்துல உங்களுக்கு வந்து இன்னைக்கும் இருக்கிறதா ஒரு ஐதீகம்.
ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா பாதாள ஆஹ் புவனேஸ்வர் அப்படின்ற இடத்துல இன்னும் பிரசித்தியா இருக்கு.
ம்.
அது எல்லாருமே போயிட முடியாது, அது ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த இடத்துல இன்னும் பாதுகாப்பா இருக்கிறதா ஒரு ஐதீகம். ஸோ இப்படி வடக்கு திசையா போறாங்க. எல்லா உயிரினமும் அவங்க அம்மா ஒட்டி ஒட்டி படுத்திருக்கு. ஆனா ஒரே ஒரு உயிரினம் தன்னிச்சையா தனியா படுத்திருக்கு. அது எதுனா யானை.
ம்.
யானையோட குட்டி மட்டும் வடக்கு திசையை தலை வச்சு. அதனாலதான் வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, தலையை வந்து வடக்கு திசையை வச்சு படுக்கக்கூடாது.
வடக்குல வைக்காத.
அப்படி வடக்கு திசையை வச்சு படுத்தா எண்ணிலடங்காத வியாதிகளுக்கு உள்ளாகும், மனவேதனைகள் சஞ்சலங்கள் உண்டாகும்.
ம். ம்.
அதனாலதான் வடக்கு திசையில தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்வாங்க.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, ஏன்னா நம்ம வடக்கு திசையில தலை வச்சோம்னா தெற்கு பார்த்த மாதிரி படுப்போம்.
ம். ம்.
யமனோட திசை தெற்கு, அதனால அந்த திசையில படுக்கக்கூடாதுன்னுவாங்க.
ம்.
ஸோ இதுல படுத்து அந்த தலையை வெட்டி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அந்த தலைக்கு உயிர் இருக்கு.
ம்.
அப்ப பாத்துக்கோங்க, உயிரினத்திலேயே தலை வெட்டப்பட்டு உயிர், அந்த தலைக்கு உயிர் இருக்கிறது இந்த யானையோட தலைக்கு மட்டும்தான்.
ம். ம். யானைக்கு மட்டும்தான்.
அதை எடுத்துட்டு வந்து இந்த விநாயகரோட உடம்புல பொருத்தும் பொழுது அந்த பொருத்தத்துக்கு சில பல நேரங்கள் ஆகும் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த சில மணி நேரங்கள் ஆகும் பொழுது அந்த தலைக்கு அந்த பிராண சக்தி கொடுக்கறதுக்கு அது காதுகள் பெருசு. ஸோ சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னும் பொழுது அந்த தலைக்கு தனியாவே உயிர் கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட்.
ம். கேட்கணும். ஆமா. ம். தலைக்கு மட்டுமே.
தலைக்கு மட்டும்.
ம்.
எப்படின்னா தலை கவசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இனிமேல் எந்த சூழ்நிலையும் விநாயகனோட தலை இதுவாக கூடாது.
ம். ம்.
விநாயகனோட தலைக்கு வந்து அதாவது எப்படி பழைய குழந்தை இதுவா இருந்துச்சோ அதோட டபுள் மடங்கு. ஏன்னா அம்மா மட்டுமே கொடுத்த குழந்தை இவ்வளோ இதுவா இருக்குன்னா அப்பாவோட சக்தியும் சேரும் பொழுது அந்த குழந்தை இதுவா இருக்கணுன்றதுக்காக அந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்கும் சொல்லுவாங்க.
எப்படி இருக்கும்?
மதம் பிடிச்ச யானை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி குழந்தைத்தனமா இருக்கக்கூடிய குட்டி யானை வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கும், சுட்டித்தனமா இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆமா, ஆமா.
ஸோ நல்ல ஞானம் இருக்கணும், நல்ல செல்வம் இருக்கணும். அதே போல தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகும்னு சொல்லுவாங்க. அதனால இவர் என்ன பண்றாருன்னா முதல்ல இந்த தலைக்கு வந்து உயிர் கொடுத்து அந்த தலையை கொண்டு போய் அந்த உடலோட சேர்க்கிறாரு. அந்த முண்டம் சொல்லுவாங்க, அந்த உடலோட சேர்க்கிறாரு. அதனால இந்த தலை பகுதிக்கு வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அதீர சக்தி உண்டு. மனிதனுக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம பிராணன் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உச்சந்தலையில வந்து பாத்தீங்கன்னா உச்சின்னு சொல்லுவாங்க. அதுல இந்த புருவ மத்தியில ரெண்டு இதுவும் நைன்டி டிகிரியில மீட் ஆகும். அது பேர் பீனியல் கிளாண்டுன்னு பேரு.
ம், ம்.
ஸோ அந்த இதுல தான் இருக்கும். ஸோ அதே போல பாத்தீங்கன்னா இந்த விநாயகரோட முகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதீத தன்மையோட இருக்கும். ஏன்னா காதுகள் பெருசா நம்ம சொல்றதை கேட்கிற அமைக்கும். அதே அதே ராஜா கோலம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரவானோட அந்த தலை மாதிரி தான்.
ம்.
ஸோ எப்படி மகாபாரதம் போர் நடக்கும் பொழுது அந்த மகாபாரத போர் முழுக்க நான் பார்ப்பேன்னு சொல்லி அரவான் இருந்தாரோ அதே போல அந்த முண்டம் அந்த உடல் இதுக்கு அந்த உடல்ல இருந்து தனி தலை வந்து தனியா போயிடுச்சு.
ம், ம்.
அப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ண இப்ப எப்படி நம்ம இதய அருவம் மாற்றி சிகிச்சை பண்ணும்போது இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கும் தனியா.
ம், ம். ஆமா, ஆமா.
ஸோ அதை எடுத்துட்டு வந்து பொருத்தி பார்ப்பாங்க. அதே போல இந்த தலைக்கு வந்து தனி அதீத சக்தி கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ ஒண்ணு சேர்க்கும் போது அது வேற மாறிடும். எப்படி வந்து முருகன் வந்து ஆறா பிரிஞ்சிருப்பாரு, ஒண்ணு சேர்க்கும் போது ஒரு உருவமா வருது, ஒரு உருவம் ஆறு தலைன்னு வரும்.
ம். ஆமா, ஆமா.
அதே போல ஏகன் அநேகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானால ஒரே ஒருவரா உருவாக்கப்பட்டதுதான் விநாயகரோடு. அந்த விநாயகருக்கு வந்து யாருமே கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. யாரா இருந்தாலும், ஏன் சிவபெருமானே இருந்தாலும் விநாயகரை வணங்காம விநாயகர் வணங்காம எந்த ஒரு காரியமும் செல்லுபடி ஆகக்கூடாது அப்படின்னு வரங்கள் எண்ணில் அடங்காத வரங்கள் கொடுக்குறாங்க.
செய்ய முடியாது. ஆமா. ம்.
அதே போல இந்த விநாயகரோட தலை ஏன் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தேங்காயில தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது இந்த இதோட தன்மை என்ன அப்படின்னா வாழ்க்கையில மனுஷனுக்கு கஷ்டம்ன்றது வரும்.
ம், ம்.
ஸோ ஒரு கட்டத்துல நம்ம வந்து இதுக்கு மேல நம்ம வாழவே முடியாது, இதுக்கு மேல நம்மளால சர்வைவல் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்குமே வழி இருக்கு. இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா விநாயகரோட இதுலயே சொல்றேன் பாருங்க. உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ ஞானப்பழம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாம்பழம், அது அந்த ஞானப்பழத்தை வாங்கணுன்றதுக்காக முருகர் போயிட்டாரு, விநாயகர் உட்காந்து யோசிக்கிட்டே இருக்காரு.
ம், ம்.
ஸோ அந்த யோசனை எங்க இருந்து வருது? இந்த புத்தியில இருந்து தான் வருது. அப்போ அந்த ஞானம்ன்றது அப்படின்னு உடனே அம்மா அப்பா தான் நம்மளை படைச்சாங்க.
ஞானத்துல இருந்து.
அப்ப அந்த அம்மா அப்பா உலகம் முழுக்க சுத்தி இருப்பாங்க, உடனே சுத்தி வந்து வாங்கினார். ஸோ நம்ம இந்த விநாயகரை சிருஷ்டி ஒளியில ஒரு முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இந்த விநாயகருக்கு தொடர்ந்து அஞ்சு நாள் வந்து மஞ்சளால அர்ச்சனை பண்ணணும். எப்படி அர்ச்சனை பண்ணணும்னா கையில மஞ்சள் எடுத்து நம்ம அதோட இடது கையில வச்சு நல்ல மனசார சங்கல்பம் பண்ணி உடம்பு முழுக்க அந்த மஞ்சளை தேய்ச்சி இந்த விநாயகர் மேல போடணும்.
ம், ம். ம், ம்.
ஸோ போடுறதுனால நம்மளோட உடம்புல நம்மளோட வாழ்க்கையில நம்ம கிரகங்களால ஏன் மஞ்சள்னா மஞ்சள் வந்து கிருமி நாசினி, மஞ்சள் வந்து மங்களத்தை கொடுக்கக்கூடிய.
ம்.
சில பேருக்கு கல்யாணம் தள்ளி போகும், சில பேருக்கு குழந்தை பேர் தள்ளி போகும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வியாதிகளால அவஸ்தைப்படுவாங்க, சில பேர் நெகட்டிவ் வைப்ஸால பாதிக்கப்பட்டுருவாங்க.
ம், ம்.
இப்போ எப்படி வந்து யானையோட தலை துண்டிக்கப்பட்டாலும் அந்த யானையோட உடம்புக்கு உயிர் வரல, ஆனா விநாயகனோட உடம்புக்கு உயிர் வந்துச்சு.
ம். தலைக்கு, ஆமா.
அந்த முண்டமா இருக்கக்கூடிய அந்த உடலுக்கு உயிர் வந்துச்சு.
ம்.
அப்போ அந்த ஞானத்தை பெற்ற இந்த தலையை எனக்கு புத்தியை கொடு, அதாவது சாதுரியம் உள்ள புள்ள எங்கேயும் பொழைச்சிடும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மஞ்சளை வச்சு மனசார, ஏன்னா அம்பாள் வந்து எப்படி வந்து விநாயகனுக்கு உயிர் கொடுத்தாலோ அதே போல இந்த தலைக்கு நம்மளோட நெகட்டிவ் வைப்ஸை வந்து விநாயகனா கொண்டு வரும்.
மஞ்சள்ல தான் உருவாக்கி கினாங்க. ம், ம்.
இந்த விநாயகரை அஞ்சு நாளுக்கு அப்புறம், இந்த விநாயகர் சதுர்த்தில இருந்து அஞ்சு நாளுக்கு அப்புறம் கொண்டு போய் தண்ணியில போட்டணும்.
ம். ம். தண்ணியில போட்டுறணும்.
கண்டிப்பா தண்ணியில போடணும்.
நம்ம ஜென்ரலா அந்த களிமண்ணாலான விநாயகரை போடுற மாதிரி போட்டுறணும்.
விநாயகர் எப்படி போடுறோமோ அதே மாதிரி போட்டணும்.
ஓகே.
இதுல என்னன்னா விநாயகரோட தன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து சக்தியை கொடுக்குறோம். நம்மளோட சக்தி அது நெகட்டிவ் சக்தியா இதுல ஏத்துறோம்.
ம். அதாவது பாசிட்டிவிட்டி நம்ம உடம்புலயே தங்கிடும், நெகட்டிவ் வந்து நம்மளை விட்டு வெளியில போயிடும்.
உடல்ல இருக்கிறது வெளியில அதுதான் நம்ம சொல்லி வீட்டுல இப்ப ஒரு குழந்தை இருக்கு, திருஷ்டி சுத்தி போறோம், என்ன நம்ம பண்றோம், கண் திருஷ்டி விநாயகர்.
ம்.
இப்ப இந்த விநாயகர் என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க, இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டா கண் திருஷ்டி விநாயகர் இருக்கு.
ஆமா, ஆமா.
விநாயகர்லயே மொத்தம் ஐம்பத்தோரு கணபதி இருக்கிறார்.
ம், ம்.
நான் சொல்றது ஆதி முதல் கணபதி, கணபதின்னு உருவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தலையோட வந்தா ஆஹ் முன்னாடி அந்த அந்த தலைக்கான ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிச்சு அதன் மூலியமா இதுக்கு நம்ம உயிர் கொடுத்துருக்கோம்.
விநாயகரா வரத்துக்கு. ஆ. ம். ம்.
மறுபடியும் இப்ப இதை வந்து அந்த நெகட்டிவ் வைப்ஸ் ஃபுல்லா இழுக்கிறதுக்கு அதுக்காக தான் துதிக்கை மட்டும்தான் இருக்கும், தும்பிக்கை மட்டும்.
ம், ம், ம்.
அந்த தும்பிக்கையில நம்ம நம்பிக்கையோட அதுல சேர்க்கணும் தும்பிக்கை.
செய்யணும். கரெக்ட். உடல் வந்து இருக்காது, வெறும் முகம் மட்டும். அந்த விநாயகரோட முகத்தை வச்சு எப்படி அவங்க ஜாயின் பண்ணாங்களோ அந்த மாதிரி முக அமைப்போட கொண்ட இந்த விநாயகர் முந்நூறு ரூபாய்.
ஆமா, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலச நிப்பாட்டோம்னா தேங்காய் மட்டும்தான் வைப்பாங்க அந்த கலசத்துக்கு.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப அம்பாளுக்கு வரலட்சுமி விரதம் இந்த மாதிரினாலும் அந்த கலச தேங்காய்க்குள்ள தான் முகம் வச்சு நம்ம கொண்டு வரோம்.
ஆமா, ரெடி பண்ணுவாங்க.
அப்போ அந்த என்டையர் இதுவே அந்த முகம் தான். அந்த முகம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனை வந்து அழகா காட்டுறதும், ஒரு மனுஷனை விகாரமா காட்டுறதும், ஒரு மனுஷனை நல்லவனா காட்டுறதும், ஒரு மனுஷனை கெட்டவனா காட்டுறதும் இந்த முகம் தான்.
முகம்தான்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க.
முகத்தில் கரெக்ட்.
சோ எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் போறதுக்கு அஞ்சு நாள்ல போறதுக்கு அஞ்சு நாள்ல நம்ம பண்ணிட்டோம்னா அதுல இருந்து நாற்பத்தெட்டு நாள் இது வந்து முழு நம்பிக்கையோட பண்ணணும்.
ம், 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 ம்.
ஸோ கையில மஞ்சள் எடுத்துக்கிடணும்.
ம்.
மறுபடியும் சொல்றேன், கையில மஞ்சள் எடுத்து இடது கையில அந்த மஞ்சளை வச்சு தூளை நல்லா சங்கல்பம் பண்ணி வேண்டிட்டு மறுபடியும் இந்த வலது கையில மாத்திட்டு உடல் முழுக்க நல்லா தேய்ச்சி எடுத்துடணும்.
ம். ம்.
நல்லா கால் உள் கீழ்பாதம் உள்பட இப்படி எடுத்துட்டு, விநாயக பெருமானே சக்தியின் மேல ஆணையிட்டு சொல்றேன், எனக்கு ஏற்பட்டுள்ள எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களும் நீங்க ஏத்துக்கிட்டு என் வாழ்க்கையில மென்மேலும் வெற்றியும், என் வாழ்க்கையில நிறைய சந்தோஷத்தையும், என்னோட வாழ்க்கையில தொடர்ந்து நான் பயணிக்கக்கூடிய தடங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி பொறுமையா போடணும்.
ம். போட்டுறணும்.
தூக்கி இப்படி அடிக்கக்கூடாது.
இப்ப குடும்பத்துல உள்ள எல்லாருமே போடலாம்.
எல்லாருமே இப்போ ஒரு குட்டி குழந்தை இருக்குன்னா குட்டி குழந்தையும் பெரியவங்க வீட்டுல இருக்கிறவங்க சுத்தி அழகா எடுத்துட்டு வந்து இவர் மேல சேர்த்துட்டோம்னா இவர் முழுக்க இப்ப ரெட் கலர்ல இருக்கு.
சுத்தி மாரி போட்டுறலாம். ம்.
எதுக்கு ரெட்னா சக்தியோட இதுக்காக ரெட் கொடுத்துருக்கோம்.
ம், ம்.
ஸோ இவர் முழுக்க மஞ்சள் ஆயிடுவார்.
ம்.
அந்த மஞ்சளோட எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டுரும்.
கரைச்சிடணும். ஓகே.
ஸோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு கற்பூரம் ஏத்தி, ஐயா நீ எங்க வீட்டுல வந்த, எங்க வீட்டுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நீ எடுத்துட்ட, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ம், ம், ம். ம். நெகட்டிவ்லாம் எடுத்த ஓகே.
எப்படி வந்து நம்ம அந்த விநாயகரை போடுவோம், இந்த மண் பிள்ளையார் அதே போல போட்டுடணும்.
ம். மண் விளையா ஆ.
இது என்ன ஆகும்னா இது ஈகோ ஃப்ரெண்ட்லி தான். ஸோ இதனால நேச்சர் எதுக்கும் பாதிப்பு வராது.
ம். பாதிப்பு எதுவும் ஏற்படாது.
இது தேங்காய் தான். இந்த தேங்காவோட தன்மை நெகட்டிவிட்டி எடுக்கிறதுக்காக பூஜை பண்ணது. விநாயகர் நான் சொன்ன மாதிரி ஆதி இது பண்ணதுனால ரொம்ப வீரியமா இருக்கும். இது சித்தர் குறிப்புல இருந்து எடுத்து பண்ணதுனால நம்ம பண்ணல, குரு சொல்லி குரு மந்திர உபதேசம் பண்ணி குருவே பூஜை பண்ணி இதை கொடுத்து அது ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் துதிக்கை பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா துதிக்கைன்றது இங்கிருந்து வரும். ஆனா இங்க பாருங்க நெத்தி.
ஆமா, நெத்திலேருந்து வந்திருக்கு. கரெக்ட்.
ஸோ இங்க இது மேல இருந்து வந்திருக்கு. ஸோ நெகட்டிவ் ஃபுல்லா அந்த உச்சியில எடுக்கும். அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிற இந்த பிறவின்ட்டு இல்லை, முற்பிறவியா இருந்தாலும் சரி, அந்த முற்பிறவியில செய்யப்பட்ட பாவம்.
ம் ம்
ஏன்னா நம்மளோட பிறவி பதிவு எல்லாம் நம்ம முதுகு தண்டுல இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்க்கறதுக்கு முதுகு எலும்பும் சொல்லலாம். ஸோ இந்த இடம் அந்த மூன்றாவது கண் சொல்லுவாங்க. ஸோ மூன்று கண்கள் மாதிரி தான் இது. ஸோ இதுல இருந்து உரியப்பட்டு அந்த உச்சியில ஏத்திக்கும். ஸோ இதுல மேலே பார்த்தீங்கன்னா தேங்காவோட அமைப்பு. ஸோ இதுல ரெண்டு டைப் ஆஃப் தேங்காய் அமைப்பு வச்சிருக்கிறோம் நம்ம.
கீழே வந்து சர்க்கிள்லையும் வரும், ஸ்கொயர் டைப்லையும் வரும்,
ஆமா, ஸ்கொயர் டைப்லயும் இருக்கும். ஏன்னா பேஸ் வந்து இதுவா இருக்கணுன்றதுக்காக ஸ்கொயர் டைப்லயும் இருக்கும்.
ஸ்கொயர்லையும் இருக்கும்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே எது வேணாலும் எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே எடுத்து, திருஷ்டி தோஷங்கள் எல்லாத்தையுமே எடுத்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை உங்க வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய விநாயகர் தான் இவர். ஸோ இந்த விநாயகர் முந்நூறுரூவா பட்ஜெட்ல யாருக்கு வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, உடனே புக் பண்ணுங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த விநாயகரும் நான் வாங்கியிருக்கேன்னாலும் தாராளமாக நீங்க இந்த விநாயகரை வாங்கலாம். அவர் வந்து செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர். லக்ஷ்மி தேவியோட உங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. இவர் வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடியவர். உடல் திருஷ்டி, மன திருஷ்டி, தேக திருஷ்டி, எல்லா திருஷ்டியும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர். நம்ம சிருஷ்டி ஒளியில நிறைய உங்களுக்காக நாங்க ஸ்டாக் இறக்கியிருக்கோம். இது எல்லாமே பூஜை செஞ்சு நம்ம ஷாப்க்கு வந்திருக்கு.
சில இதுல வந்து பாத்தீங்கன்னா இல்ல ரேரா மஞ்சள்ல கூட பண்ணியிருப்பாங்க பாருங்க.
யாருக்கெல்லாம் எல்லோ இருக்கும், மஞ்சள் விநாயகர்ன்றதுனால.
எதனாலனா ஃபர்ஸ்ட் நம்ம மஞ்சள் அப்படிதான் பண்ணணும்னு சொன்னோம்.
ம்
ஸோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது ரெட்ல தான் இதுவா கிடைச்சிச்சு. ஸோ அதனால ரெட்ல தான் மேக்ஸிமம் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ மஞ்சள்ல பண்ணணுன்றதுக்கு எடுத்துக்காட்டுக்காக இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும்.
சரி,
அந்த மஞ்சள் போட்டாலும் இது தெரியக்கூடாதுன்றதுக்காக. ஆனா மஞ்சள் போட்டாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாதனால ரெட்ல மாத்திருக்கு.
பண்ணினது. ஓகே, ரொம்ப சிறப்பு. யாருக்கெல்லாம் இந்த விநாயகர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உடனே இந்த விநாயகரை விநாயகர் சதுர்த்திக்குள்ள புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு இந்த பதிவை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா நாளைக்கு மண்டே, மண்டே உங்களுக்கு இந்த விநாயகரை நாங்க கொரியர் பண்ணிடுவோம். டியூஸ்டே உங்க கையில கிடைச்சிரும்.
அதே போல விநாயகர் சதுர்த்திக்கு தான் பண்ணணுன்றது கிடையாதுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அஞ்சு நாள் டைம் இருக்கு. விநாயகர் சதுர்த்தில இருந்து அஞ்சு நாள்,
முடிஞ்சு. ஆமா, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஃபைவ் டேஸ்
ஃபைவ் டேஸ். அதே மாதிரி இது நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி தான் இல்ல, எப்ப வேணாலும் பண்ணலாம். இதோட தன்மை என்னன்னா, எப்படி நிலா வளருதோ அதே போல வாழ்க்கையில நமக்கு வளர்ச்சி இருக்கும். இந்த மஞ்ச பொடியை கையில வச்சுக்கிடணும். ஏன்னா இருக்கிறது மட்டும் தாங்க. இதை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோம்னா மறுபடியும் வராது.
வராது.
அடுத்த வருஷம் நமக்கு அனுகிரகமும் ஆசியும் இருந்தா, குரு அருள் இருந்தால், திருவருளோட நம்ம இதை பண்ண முடியும். ஸோ முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல எப்பேற்பட்ட செய்வினைக்கும் இதுல தீர்வு உண்டு, எப்பேற்பட்ட திஷ்டி தோஷத்துக்கும் இதுல தீர்வு உண்டு, எப்பேற்பட்ட உடல் ரோகமாக இருந்தாலும் அதில் தீர்க்கிறதுக்கு தீர்வு உண்டு, எப்பேற்பட்ட குழந்தை பேர் பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கிறதுக்கு தீர்வு உண்டு, எப்பேற்பட்ட திருமண பாக்கிய பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கிறதுக்கு தீர்வு உண்டு. மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது மனம்னா மனசு அலைப்பாயிறது, மன சம்பந்தப்பட்டது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த தன்னைத்தானே உழைப்பிப்பாங்களா, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் தீர்வு. என்ன, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க.
துண்டு ரெண்டு.
அதே போல ஒரே வெட்டுல தலையை எடுத்துட்டு வரணுன்றதான் சிவபெருமான ஆணை. அந்த சிவபெருமான ஆணையோட இந்த முகம் மட்டும் கொடுக்காம அதுல உள்ள இழுக்கிறதுக்காக இந்த துதிக்கை மாதிரி ஒரு அமைப்பு பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க, அது சூட்சமமா இருக்கும். ஸோ இதை வந்து பிரிக்கிறது அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க ஜஸ்ட் மஞ்ச பொடி எடுத்து மனசார வேண்டி வேண்டி போட்டீங்கன்னா அந்த மஞ்ச பொடி ஒருக்குள்ள உள்ள போகும். ஸோ நம்பிக்கையோட செய்யுங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கான வழிகளை சிருஷ்டி ஒளியில பார்த்து பார்த்து தேடி தேடி குரு வழியில உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இதை நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா மாற்றத்தை பார்க்கலாம்.
நிச்சயமா உங்க வீட்டுல மாற்றங்கள் நிலைக்கும். இந்த விநாயகரை உங்க வீட்டுக்கு வாங்கிக்கோங்க.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.